சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாஜக அரசால் பொய் வழக்கு பதிந்து கைது செய்யப்பட்ட இரண்டு அருட்சகோதரிகளுக்கு பாஜக அரசை கண்டித்தும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை துறை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இளம் தலைவர் ராகுல் காந்தியின் ஆர்ப்பாட்டம். சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே, ஜனநாயகத்தை சீர்குலைக்காதே. விடுதலை செய், விடுதலை செய், அருட் சகோதரிகளை விடுதலை செய். சேவை செய்யும் அருட் சகோதரிகளை விடுதலை செய். மக்கள் பணியாற்றும் அருட் சகோதரிகளை விடுதலை செய்.
காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெருமந்தூர் நகராட்சி பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் மாநில தலைவர் சசிகுமார் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர் தலைவர் ச. அருள்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். இதில் திருப்பெருமந்தூர் கிழக்கு வட்டார தலைவர் புஷ்பராஜ் முருகேசன் மற்றும் கிழக்கு வட்டார நிர்வாகிகள் பீமன் தாங்கள், கர்ணன் வல்லக்கோட்டை, புண்ணிய நாதன் வளர்ப்புறம் செல்வராஜ், கீவலூர் ரவி, எறையூர் சுரேஷ், திருப்பெருமந்தூர் நகர நிர்வாகிகளான நிஜாம்பாய் பெரியவர் பக்கிரிசாமி, அமன்குமார், நாராயணன், ஜீவானந்தம், புவனா, தேவகி, சிவா, ஏகாம்பரம் மற்றும் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி வாலாஜாபாத் வட்டார தலைவர் சிவக்குமார், வட்டார நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதேபோல் குன்றத்தூர் வட்டார நிர்வாகிகளான குன்றத்தூர் மருதுரை, ராஜன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மேலும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்த காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் எஸ்சி துறை மாவட்ட தலைவர் தங்கராஜ்,
காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் ஏசி துறை மாவட்ட செயலாளர் கேவலூர் மனோகரன், திருப்பெரும்புதூர் நகர ஏசி துறை நகரத் தலைவர் தமிழரசன் வரதன், திருப்பெருமந்தூர் மேற்கு வட்டார ஏசி துறை வட்டார தலைவர் அசோகன், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பணப்பை விவேகானந்தன், இளைஞர் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் பீதர் அனீஸ் குமார், தொகுதி தலைவர் பவன்குமார், காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி ஸ்மித பாய் திருப்பதி, காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை முதன்மை மாவட்ட துணைத் தலைவர் அமிர்தராஜ், திருப்பெருமந்தூர் சிறுபான்மைத்துறை நகரத் தலைவர் பவித்ரா, சிறுபான்மைத்துறை நிர்வாகிகள் பிள்ளைப்பாக்கம் விநாயகம் விக்டர், நெமிலி அந்தோணி, ஆசிரியர் சுந்தரராஜ், பஞ்சாயத்து ராஜ் சங்கதன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் கவாசர் மற்றும் நிர்வாகிகள் டேவிட் மற்றும் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் முகமது ஆரிப் அவர்களின் மீது கொண்ட அளவற்ற அன்பின் அரவணைப்பின் கீழ் கலந்து கொண்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் உண்மை உணர்வு கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் தோழர்களுக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை துறை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் முருகன் சாந்தகுமார் தெரிவித்துள்ளார்.
விடமாட்டோம், விடமாட்டோம். மக்கள் விரோத போக்கை கைவிடும் வரை விடமாட்டோம். ஓயமாட்டோம், ஓயமாட்டோம்.